நண்பர்களே, அனைவரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்கள் அனைவரையும் எங்க சேனலுக்கு வரவேற்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷம். இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். நீங்க பயப்படாதீங்க. அவர் தமது இரத்த கோட்டைக்குள்ள உங்களை மறைத்துக் கொள்வார். இன்றைய திருவசனம், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். சங்கீதம் தொன்னூற்றொன்று பதினொன்று. உன்னதமானவர் என்றால் என்ன? உன்னதத்தில் இருக்கிறார், வானத்திற்கும் பூமிக்கும் மேலாக இருக்கிறார். வேதம் இப்படியாக நமக்கு சொல்லுகிறது, அவர் ஒருவரே தேவன், அவரை தவிர வேறு தேவர்கள் இல்லை என்று சொல்லி, ஆனாலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர் ஒருவர்தான் தேவன். ஆனால் இயேசு கிறிஸ்து படியாய் சொல்லுகிறார், என்னை கண்டவன் என் பிதாவை கண்டான் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவும் பிதாவும் ஒருவரே. அவர் சொல்லுகிறார், நான் தனிமையாய் இல்லை, என் பிதாவானவர் என்னுடனே இருக்கிறார், அவர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி. ஆமென். அவர் வானத்திற்கும் பூமிக்கும் உயர்ந்த தேவன். அவள் ஒருவர்தான் இந்த உலகத்திற்கு தேவன். அவள் இப்படியாக சொல்லுகிறார், நான் ஒருவரே தேவன், என்னை அல்லாமல் வேறு தேவர்கள் இல்லை என்று சொல்லி, இதை நீங்கள் விசுவாசித்தால் ஆமென் என்று கருத்து பதிவிடும் பக்கத்தில் பதிவிட்டு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் மட்டும் லைக் செய்யுங்கள். God bless you all.